நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nannool உங்களை வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு அக்குக்கு எந்த இடம், ஆயுதம், ஆயுதத்திற்கு எந்த இடம். என்ன இது ஆயுத எழுத்துக்கு எந்த இடம்? வேற ஒன்றும் இல்லை, அகர வரிசையில் இந்த ஆயுத எழுத்து எந்த இடத்தில் வருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிறைய இடங்கள்ல எல்லாரும் சொல்லி கொடுக்கறது எப்படி அப்படின்னா, இந்த ஆயுத எழுத்தை வந்து எங்கேயுமே வந்து குறிப்பிடுறதில்ல. உயிரெழுத்து சொல்கிறாங்க, அப்புறம் மெய்யெழுத்து சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கு போயிடுறாங்க. இந்த ஆயுதம் வருகிற பொழுது அகர வரிசையை எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து உடனே சந்தேகம் வந்து விடுகிறது. அப்போ இந்த ஆயுத எழுத்து எந்த இடத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இங்கே அதையும் பார்த்து கொண்டு மற்ற என்னென்ன கண்டிஷன் இருக்குது எல்லாத்தையும் பார்த்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அகர வரிசை. அகர வரிசையில் கண்டிஷன் என்ன? முதல்ல உயிரெழுத்து முதல்ல பார்க்கணும். முதல்ல வந்து என்னது? உயிரெழுத்து. அதுக்கப்புறம் ஆயுதம். இந்த ஆயுதம் வந்து உயிரெழுத்துக்கு அப்புறம் வரும். நம்ம ஆயுத எழுத்து வந்து எந்த இடத்துல சொல்லுவோம்? உயிரெழுத்து சொல்லும்போது ஆ சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஔ அக்குன்னு சொல்லுவோமா? அப்போ இந்த உயிரெழுத்தோடு சேர்த்து ஆயுதத்தையும் நீ கணக்கில் வச்சுக்கணும். அப்போ மொத்தத்தில் ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா பதிமூணு எழுத்து அப்படி வர்ற மாதிரி வச்சுக்கலாம். உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு அப்புறம் வந்து ஆயுதத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மெய் எழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து. இந்த வரிசையை எந்த காரணத்தை கொண்டும் மாற்றக்கூடாது. இந்த காரணத்தை எந்த காரணத்தை கொண்டும் இதை மாற்றக்கூடாது. இதே ஆர்டர் படி தான் நம்ம பார்க்கணும். இதுதான் கண்டிஷன், இதான் வந்து ரூல்ஸ். இந்த இதுக்கு உயிரெழுத்து நமக்கு தெரியும். ஆ இ உ உ அப்படிங்கிறது தான் இதனுடைய உயிரெழுத்துகள், எல்லாருக்கும் தெரிந்த எளிதான ஒன்று. அப்புறம் பாருங்க, மெய் எழுத்து. மெய் எழுத்துல நம்ம இந்த வல்லினம் மெல்லினம் இடையினம் இருக்கிற மாதிரி நம்ம மனப்பாடம் பண்ணியே வச்சுருந்துருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. எப்படி அ ஆ இ ஈக்கு ஒரு வரிசை ஒன்று இரண்டு மூணு எப்படி இருக்கிறதோ அது போல தான் மெய்யெழுத்தும் இருக்கணும். அப்படி தான் நம்ம மெய்யெழுத்தையும் படிக்கணும். அப்படி மெய்யெழுத்தை பார்த்தா தான் முதல்ல என்ன மெய்யெழுத்து வரும், ரெண்டாவது என்ன மெய்யெழுத்து வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வரிசை. இக், இங், இச், இஞ்ச், it, இதுதான் வரிசை. இதை திடீர்னு என்னால் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது முடியலையே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இப்போ நான் சில ஷார்ட்கட் சொல்கிறேன், அது சில நேரங்களில் வந்து நமக்கு உதவும். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். டன்னகரம் தன்னகரம் நமக்கு தெரியும். டன்னகரம் தன்னகரம் நமக்கு தெரியுமா? அப்போ இங்கே பாருங்கள், இதை வந்து நான் வந்து மூணு பாக்ஸ் போட்டிருக்கேன், நடுவில் ஒரு ஒரு ரெட் கலர் லைன் போட்டிருக்கேன்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல டன்னகரம் தன்னகரம், டன்னகரமும் தன்னகரமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். டன்னகரம் தன்னகரம் முதல் பாக்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் மூன்று லகரங்கள், குண்டுலா குச்சிலா, இதுக்கு நடுவில் வந்து சிறப்புலா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குண்டுலா குச்சிலா, இதுக்கு நடுவில் ரெண்டுக்கு நடுவில் வந்து சிறப்பு லகரம். இந்த முதல் லா இருக்கு இல்லையா, இந்த குண்டுலாக்கு அடுத்து இவ் வருங்கிறத மட்டும் எக்ஸ்ட்ரா கூடுதலாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லுக்கு அப்புறம் இவ் வரும், இல்லுக்கு அப்புறம் இவ். இந்த இல்லும் இவ்வும் எழுதுனா ஒன்று போலே இருக்கா கிட்டத்தட்ட. அவசரத்தில் நம்ம எழுதும்போது கூட சில பேர் படிக்கும்போது இது இல்லா இவ்வான்னு தெரியுமா? அப்போ இல்லும் இவ்வும் பக்கத்தில் பக்கத்தில். அப்போ இல், எழ், இல் இந்த மூணையும் வச்சுக்கோங்க. இது இதுக்கப்புறம் கடைசியில் டன்னகரம், டன்னகரம். அங்கே டன்னகரம் தன்னகரம், கடைசியில் டன்னகரம். இந்த டன்னகரத்துக்கு முன்னால் வந்து மூன்று லகரங்கள், நடுவில் வந்து இவ் மட்டும் வரும். இதை வந்து இப்போ ஞாபகம் வச்சுக்கலாமா? இப்போ பாதி பதினெட்டில் பாதி கிட்ட நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். இந்த டன்னகரத்திற்கும் தன்னகரம் போட்ட பாக்ஸுக்கும் அந்த பக்கம் உள்ள அந்த மூன்று லகரத்துக்கும் போட்ட பாக்ஸுக்கும் நடுவில் ஒரு நாலு நாலு எழுத்து இருக்கிறது மெய்யெழுத்து. அதை பமையர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பமையர், பமையர் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை மட்டும் கூடுதலாக ஞாபகம் வச்சுக்கணும். பமையர் அப்படின்னா என்ன? இப்பு இம் ஈயர், பமையர். அப்போ முடிஞ்சு போச்சா? முதல்ல உள்ள நாலே நாலு எழுத்தை தவிர மற்ற எழுத்தெல்லாம் பதினான்கு எழுத்துல இப்போ ஞாபகம் வச்சுக்கிட்டோம். தன்னகரம் தன்னகரம், அதுக்கப்புறம் பமையர் வரும், அதுக்கப்புறம் என்னதும் மூன்று லகரங்கள், அந்த இல்லுக்கு பக்கத்தில் இவ்வு ஒன்று வரும், கடைசியில் டன்னகரம் வரும். ஈஸியாக இருக்கா? அப்போ முதல்ல உள்ள நாலே நாளை மட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல. இக்கு தான் முதல்ல, இங்கு இச்சி இஞ்சி. இந்த இங்கு இஞ்சி ரெண்டுமே வந்து ஒரு ஒலி அமைப்பில் ஒன்று போல் இருக்கும் ப்ரொனவுன்சியேஷன். இங்கு இஞ்சி. அப்போ இங்கு இஞ்சிக்கு நடுவில் இச்சி இருக்கும். சரிங்களா? அப்போ நாலு முதல்ல இருக்கிற நாலு மெய்யெழுத்துக்களை மட்டும் ஞாபகம் வச்சா போதும். இங்கு இது இக்கு, இங்கு இச்சு இஞ்சி. அதுக்கப்புறம் வந்து தன்னகரம் தன்னகரம், பமையர், அப்புறம் மூன்று லகரங்கள். அதில் முதல்ல அந்த குச்சிலாக்கு பக்கத்தில் இவ்வு, லாஸ்ட்டில் டன்னகரம். இவ்வளோ தான். இந்த ஆர்டரில் வச்சுக்கிட்டேன்னா மெய்யெழுத்தினுடைய வரிசை நமக்கு மறக்கவே மறக்காது. சரிங்களா? அப்போ இதனுடைய கண்டிஷன் என்ன திரும்ப பார்த்துக்கோங்க. உயிரெழுத்து பார்க்கணும், அப்புறம் ஆயுதம் பார்க்க வேண்டும், அப்புறம் மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து. இப்போ நம்ம எடுத்துக்காட்டை பார்ப்போம். பார்த்தோன்னா எளிதாயிரும். முதல்ல பாருங்கள், அஃது, அக்கா, அக்கம், அக்கேனம், இந்த நான்கு வார்த்தைகளை பார்க்கலாம். இதை எப்படி அகர வரிசையில் அடிக்கிறது எழுதுறது பாருங்க. முதல் எழுத்து எல்லாமே ஆ தான் இருக்குது. முதல் எழுத்து எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். முதல் எழுத்து வந்து என்ன எழுத்து இருக்கிறது, உயிரெழுத்து இருக்கா, உயிர் மெய் எழுத்து இருக்கா அப்படின்னு பார்க்கணும். முதல்ல இதில் வந்து எடுக்கிறது எல்லாமே உயிரெழுத்து தான். ஆ ஆ ஆ ஆ எல்லாமே உயிரெழுத்து தான். அப்புறம் அப்படி ஒன்று போல் எழுத்து வச்சுன்னா அதுக்கடுத்து என்ன பார்க்கணும், ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். ரெண்டாவது எழுத்து வந்து என்ன இருக்குது, ஆயுதம் எழுத்து வரக்கூடிய எழுத்துக்கள் ரெண்டு இருக்கிறது. அஃது இருக்கிறது, அக்கேனம் இருக்கிறது. அப்போ இந்த அஃது அக்கேனம் இந்த இரண்டு வார்த்தையிலிருந்து தான் ஒரு வார்த்தையானது அகரவரிசையில் முதல்ல வரப்போகிறது. அது அக்துவா அக்கேனமா அப்படிங்கிற சந்தேகம் வந்துடும். இப்போ மூன்றாவது எழுத்து பார்க்கணும். இப்போ முதல் எழுத்து அக், ரெண்டுமே வந்து ஒன்று போல இருக்கு இல்லையா? அப்போ மூன்றாவது எழுத்து இங்கே தூ இருக்கிறது, அங்கே கே இருக்கிறது. அப்போ இந்த தூ, தூவானது தகரம், அந்த கேங்கிறது ககரம். அப்போ மெய்யெழுத்தினுடைய வரிசையில் அந்த ஆர்டரை மாற்றக்கூடாது இல்லையா? முதல்ல வந்து இக்கு, இங்கு, இச், இஞ்சி, அதுதானே, அப்படி தான் பார்க்கணும். அந்த இதில் கே ககரம் முதல்ல வருதா தகரம் வருதா? முதல்ல வர்றது நமக்கு வந்து கா தான் வருது, இக்கு தான் வருகிறது. முதல்ல வர்றது இக்கு தான் இருக்குது. அப்போ இக்கு வந்ததுனால நமக்கு என்ன ஆகிறது? கேணம், கே. அந்த இக்குலையும் நம்ம எப்படி பார்க்கணும்? கா கா, கி கி, கூ கே. அந்த அகர வரிசையில் அப்படியே இக்கு கூட்டலா, இக்கு கூட்டலா, இக்கூட்டல் இ, அந்த உயிரெழுத்துக்களுடைய வரிசையில் தான் அதை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரே மாதிரி எழுத்துக்கள் வந்தால் அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இங்கே வந்து தூவா தகரமா, கேவா ககரமா அப்படின்னா கா தான், இக்கு தான். அப்போ அக்கேனா முதல்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அக்குங்கிறது ரெண்டாவது வந்து இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன இருக்கிறது? அக்கம், அக்கா. இது எப்படி பார்க்கறது? இந்த இதில் ரெண்டு எழுத்தும் பாருங்க, அக் அக் ரெண்டுலுமே வந்து ஒரே எழுத்து தான், அக்கு அக்கு. அப்போ மூன்றாவது எழுத்தாக இங்கே வந்து முதல்ல அக்கால கா இருக்கிறது, இங்கே வந்து கா இருக்கிறது. இதில் கா குறில் இருக்கிறது, அங்கே நெடில் இருக்கிறது. அப்போ முதல்ல என்ன எழுத்து வரும்? குறில் தான் வரும். கா கா, கி கி, அப்படி தானே வரப்போகுது. அப்போ மூணாவது எழுத்து என்ன வந்துடுது? அக்கம் வந்துடுது. ஆட்டோமேட்டிக்காக அக்காங்கிறது நான்காவதாக போகிறது. இப்படி தான் நம்ம வந்து அகர வரிசைப்படி எழுதணும். இப்போ ரெண்டாவது பாருங்க, மன்னன், அன்னம், அண்ணன், கண்ணன். இந்த நாலு வார்த்தைகளை பார்க்கலாம். இதில் பாருங்கள், முதல் எழுத்து மா, ஆ ஆ ஆ ஆ கா, மா ஆ ஆ கா. இப்போ முதல் எழுத்து உயிரெழுத்தா அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல எடுத்தோன்னே உயிரெழுத்தா? ஆமாம், உயிரெழுத்து. எத்தனை இதில்? இந்த ரெண்டு இதில் வார்த்தைகளில் உயிரெழுத்து. ஆ அன்னம், ஆ அண்ணன். அன்னமும் அன்னமும் வந்திருக்கிறது. அப்போ இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் முதல்ல வரப்போகிறது. அப்போ ரெண்டாவது எழுத்து பாருங்கள். முதல்ல வந்து என்னது? இரண்டு சுழி இன், இன் அன். மூணாவது அதுக்கடுத்து பாருங்க அண்ணன், மூணு சுழி இன் அண்ணன். இப்போ இந்த இதில் ரெண்டு சுழி வருமா மூணு சுழி வருமா அப்படின்னா இப்போ நம்ம மெய்யெழுத்து திரும்ப பார்த்துடணும். மெய்யெழுத்தில் வந்து இது என்னது? இது டன்னகரம். அது வந்து என்னது? நம்ம மெய்யெழுத்துக்கு வாங்க பாருங்கள், டன்னகரம். இந்த எண்ணு முதல்ல இருக்கிறதா? ரன்னகரம், டன்னகரம் அங்கே இருக்கிறதா? டன்னகரம் இதுதான் வந்து கடைசியாக இருக்கிறது. அப்போ டன்னகரம், அப்போ டன்னகரம் தான் முதல்ல இருக்கிறது. மூணு சுழி எண்ணு தான் வந்து முதல்ல இருக்கிறது. அதனால் அண்ணன் தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் அன்னம் வருகிறது. அதுக்கடுத்து பாருங்க கண்ணன் மன்னன். இதில் முதல் எழுத்து என்னது? உயிரெழுத்து இல்லை, உயிர் மெய் எழுத்து வந்துருச்சு. உயிர் மெய் எழுத்து. மன்னன் கண்ணன் ரெண்டுலையுமே வந்து மா கா உயிர் மெய் எழுத்து. அப்படி உயிர் மெய் எழுத்து வருகிற பொழுது அந்த உயிர் மெய் எழுத்துல எது வரும் அப்படின்னு பார்க்கணும். எப்படி வரும் வரும்? முதல்ல கா தானே இருக்குது, இக்கு தானே இருக்கிறது, இக்கு இங்கே தானே. அந்த ககரத்துக்கு அப்புறம் தான் இக், முதல்ல இக்கு தான், அதுக்கப்புறம் தான் மகரம் வந்து நடுவில் வந்துருச்சு. பமையர்னு நம்ம பார்த்தோம், மகரம் வந்துருச்சு. அப்போ காலை வர்றது தான் முதல்ல, காலை வர்றது தான் முதல்ல. அப்போ வந்து கண்ணன், கடைசியாக மன்னன் போயிடுது. இப்படி தான் நம்ம வந்து ஒன்றை வரிசைப்படுத்தணும். மூன்றாவது பாருங்கள், பக்ருளி, எஃகு, வெக்காமை, பக்டொடை. இதில் எல்லாமே வந்து அந்த ஆயுத எழுத்து வந்திருக்குது ரெண்டாவதா, சரிங்களா? இப்போ முதல்ல என்ன எழுத்துன்னு பார்க்கணும். முதல்ல வந்து முதல்ல உயிரெழுத்து இருக்கா? பா ஏ வே பா. இந்த நாலு எழுத்துல உயிரெழுத்து வந்து ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து, எஃகு.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆனது எக்குங்கிறது முதலாக வந்துடுது. அதுக்கடுத்து பாருங்கள், பா வே பா. இந்த மூன்றுலையுமே மூன்றுமே வந்து உயிர் மெய் எழுத்து. பக்குருளியில் வர்ற பாவும், வெக்காமையில் வர்ற வேவும், பற்றொடையில் வர்ற பா, இந்த பா, இது எல்லாமே என்னது? உயிர் மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்துல முதல்ல என்ன வருகிறது? பகரம் வருகிறதா வகரம் வருதா? வேகு வகரம் வருகிறதா? பகரம் தான் முதல்ல வருகிறது. அதனால் பஃறுளி. அதுக்கப்புறம் பாருங்க பற்றொடை, பற்றொடை. அப்போ வேங்கிறதா பகரத்துக்கு அப்புறம் தான் வே வரும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக அது எங்கே போயிருது? வெக்காமை, அது கடைசியாக போயிடுகிறது. இப்போ நாலு பாருங்க, துப்பார்க்கு துப்பாய, துப்பாக்கி தூவும். இதை நம்ம எப்படி அகர வரிசைப்படுத்தலாம்? முதல் பாருங்க, மூன்று எழுத்துக்களும் ஒன்று போல தான் இருக்குது. துப்பா துப்பா துப்பா, லாஸ்ட்டில் வந்து தூவும், அது மட்டும் தூ. முதல்ல மூன்று வார்த்தையில் வந்து முதல் எழுத்து தூவும் ஒன்று போல இருக்கிறது, இப்பு ஒன்று போல இருக்கிறது, பாவும் ஒன்று போல இருக்கிறது. இப்போ எல்லாமே ஒன்று போல இருந்தால் நம்ம அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கணும். அப்போ அதுக்கடுத்து என்னது? நான்காவது எழுத்தாக என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல்ல வந்து இர், துப்பாரில் இர் இருக்குது, இதில் துப்பாயில் யா இருக்குது, துப்பாக்கியில் இக்கு இருக்கிறது. இதுதான் வந்து என்னது? நாலாவது எழுத்தாக இருக்கிறது. இப்போ இக்கா யாவா இர்ரா, இதில் எது முதல்ல வரும்? மெய்யெழுத்தில் தான் முதல்ல வரும். அப்போ யா வந்து வராது, உயிர்மெய் வராது, மெய் எழுத்து தான் வரும். அப்போ மெய் எழுத்துல என்னது? இக்கு இர்ரு. இந்த இக்கு இர்ரில் எது வரும்? இக்கு தான் வந்து மெய் எழுத்துல முதல் எழுத்து. அப்போ துப்பாக்கி. அப்போ ரெண்டாவது துப்பாருக்கு அங்கே போயிடுறது. யா வந்து கடைசியாக வந்துடுறது, துப்பாய. இருக்கு அப்புறம் தான், ரகரத்திற்கு இரு வந்து மெய் எழுத்து தானே. இப்போ முதல்ல மெய் எழுத்து தானே பார்த்துறோம். இக்கு மெய் எழுத்து முதல்ல, ரெண்டாவது மெய் எழுத்து இரு, அதனால் அது. அப்புறம் வந்து உயிர் மெய் இது யா, அதனால் யா வந்துருச்சு, அது துப்பாய. கடைசியாக தூவும், இது தூ தூ, அதானே தூவும், தூன்னு வந்துருச்சு முதல் எழுத்தே அதான், அதுக்கு வந்து கடைசியாக தான் போகிறது. இப்படித்தான் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை வந்து நம்ம வந்து அகர வரிசைப்படி எழுதுறது அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக கேட்கிறார்கள். இப்போ திரும்ப பார்த்துக்கோங்க, கண்டிஷன் வந்து இதான், அகர வரிசைன்னா உயிரெழுத்து, ஆயுதம், மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இந்த ஆர்டரை வந்து நம்ம மாற்றவே கூடாது. இதுபடி தான் முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ மெய்யெழுத்தை ஞாபகம் வச்சுக்கிறது எப்படிங்கிற ஷார்ட்கட்ஸையும் நம்ம பார்த்துட்டோம். நடுவில் வந்து பமையர் அப்படின்னு இருக்கிறது. பமையறதுக்கு இடது பக்கம் தன்னகரம் தன்னகரம், அதுக்கு வலது பக்கம் மூன்று லகரங்கள், இல் சிறப்புலகரம் குச்சிலா இல். இதில் இவ்வு மட்டும் சேர்த்துக்கோங்க, தன்னகரம் கடைசி. அப்போ முதல்ல இருக்கிற நாலு இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். இக்கு இங்கு இச்சு இஞ்சி, இந்த இதை இதை வந்து மறந்துடக்கூடாது, இந்த ஆர்டரில் இருக்கணும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்தை பார்க்குற பொழுது இக்கு கூட்டல் ஆ, இக்கு கூட்டல் ஆ, இக்கு கூட்டல் ஈ, அப்படி உய் அந்த வரிசையில் தான் உயிரெழுத்தோடு சேர்ந்து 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 வரும். கா கா, கி கி, கூ கூ, அப்படி தான் பார்க்கணும். இங்கு வந்துன்னா ஞா ஞா, ஞி ஞீ, ஞூ ஞூ, இந்த ஆர்டரில் தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா நமக்கு எந்த குழப்பமும் வராமல் இந்த அகர வரிசையினுடைய எந்த மாதிரியான வார்த்தைகள் கொடுத்தாலும் நம்மால் எழுதிவிட முடியும். உங்களுக்கு எல்லாருக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து வேற ஒரு தகவலோடு வேறொரு வீடியோவில் வருகிறேன். நன்றி.